கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போ சொந்த வீடு அமையும் பாக்கியம் வரும்? சுக்கிரன், குரு, சனி இந்த 3 திசைகளில் திசையோ அல்லது புத்தியோ நடக்கும்போது அவங்களுக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அவங்க நிச்சயமாக அந்த திசைகள் நடக்கும்போது அல்லது அந்த புத்திகள் நடக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு பாக்கியம் உண்டு. ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வாங்குவாங்க. இப்போ இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மற்ற திசைகள் நடக்கும்போது இந்த மாதிரி சொந்த வீடு அமையிறது அல்லது ப்ராப்பர்ட்டி அமையிறது நடக்காதா அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, மற்ற திசைகள் நடக்கும்போது அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு அமையிறது அப்படிங்கிறது வந்து சிரமப்பட்டு வாங்குவாங்க. இந்த சிரமங்கள் வந்து நம்ம சொன்ன இந்த சுக்கிர திசை, குரு திசை, சனி திசை அல்லது புத்தி இது நடக்கும்போது அந்த சிரமங்கள் இல்லாமல் இவங்க சுலபமாக வீடு வாங்குற பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதாவது சுக்கிர திசை, குரு திசை, சனி திசை இந்த திசைகள்லையோ அல்லது புத்திகள்லையோ கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக ஒரு வீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும்.